சிவாவின் காதலை மகேஸ்வரி ஏற்றுக்கொள்வாளா? சிவாவின் மனநிலை என்னவாக இருக்கும்? சுவரில்லா சித்திரமே இறுதி அத்தியாயத்தை பார்க்கலாம் வாங்க. பேருந்தின் ஹாரன் ஒலி எழுப்பிய சத்தத்தில் சிந்தனை கலைந்தவள் இமைகளை மெல்ல திறந்தாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்திருந்தது. அதனை தன் துப்பட்டாவில் துடைத்தாள் மகேஸ்வரி. அவள் அருகே அமர்ந்திருந்த சுதா அவளின் கண்ணீரை பார்த்து, என்னாச்சு மகி, அவங்களை நினைச்சு பயப்படுறியா? நான் தான் சொன்னேன்ல, அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணினா நான் பார்த்துக்கிறேன்னு. என் அண்ணன்கிட்ட அந்த பரத்தை மாட்டி விட்டா போதும், அதுக்கப்புறம் அவங்க நம்ம பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க என்று புரிந்தாள். நான் அதுக்கெல்லாம் பயப்படலை சுதா. நான் கடந்து வந்திருக்கிற பாதையை நினைச்சேன். எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கிறது எதுவும் எங்களுக்கு எளிதாக கிடைக்கல. அதை நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை என்றாள் மகி இதழ் சுளித்து. நீ என்னோட தோழியானதே அதிசயம்தான். என்னோட நிலையை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு துணையா, பாதுகாப்பா, ஆறுதலாக இருந்துட்டு இருக்க. நீ எனக்கு தோழியாய் கிடைச்சதே என்னோட பெரிய பலம்தான். நீ இருக்கும்போது யாரை பார்த்தும் எப்பவும் நான் பயப்பட மாட்டேன். இதுக்கெல்லாம் உன் அண்ணனை தொல்லை பண்ணாத. ஓகே, இப்போ பின்னாடி வராங்கல்ல, நான் இருக்கிற இடத்தை பார்த்ததுமே தெரிச்சு ஓடிடுவாங்க பாரு என்ற மகி பெருமூச்சொன்றை வெளியேற்றினாள். அவள் இறங்க வேண்டிய நிறுத்தம் வந்ததை அறிந்தவள், ஓகே சுதா, நான் இறங்க வேண்டிய இடம் வந்துடுச்சு, கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம் என்ன கூறி சுதாவிடம் விடைபெற்று கல்லூரி பேருந்திலிருந்து கீழே இறங்கினாள். அவளை பின்தொடர்ந்த சிவா அவள் குடியிருப்பு பகுதிக்குள் செல்வதைக் கண்டு அதிர்வுடன் நின்றான். வண்டியிலிருந்து இருவரும் கீழே இறங்கினர். பரத் அவன் தோள் தொட்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நின்றிருக்க, என்ன அப்படியே நின்னுட்டீங்க என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினர். அவர்கள் எதிரே மென்னகையுடன் நின்றிருந்தாள் மகேஸ்வரி. அப்படியே ஷாக் ஆயிட்டீங்க போல, பேச்சே வரமாட்டேங்குது என்றபடியே அவர்கள் அருகே சென்றாள். சிவா மௌனமாக நின்றிருக்க, இல்லைங்க அது என்று தடுமாறினார் பரத். அவனை கை காட்டி ஆசுவாசப்படுத்திய மகேஸ்வரி, உங்களை குற்றவாளி மாதிரி கேள்வி கேட்கலைங்க, யதார்த்தமாக தான் கேட்குறேன் என்றவள் சிவாவை பார்த்து தன் பேச்சை தொடர்ந்தாள். இதுதாங்க என்னோட சமூகம். இப்படி ஒரு சமூகம் இருக்கிறது பல பேருக்கு இப்போ மறந்து போயிருக்கும். ஏன் நீங்கள் கூட இதை எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அப்படித்தானே? உண்மையை சொல்லணும்னா ஆமாங்க, இப்படி ஒரு சமூகத்திலிருந்து தான் நீங்கள் வந்திருப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல என்றான் பரத். பரவாயில்ல, உண்மையை ஒத்துக்கிற உங்கள் நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு என்றவள் புன்னகையுடன் தொடர்ந்தாள். நாங்கள் சரியான இருப்பிடம், உணவு, உடை, வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் தண்ணி வசதியும் பாத்ரூம் வசதியும் கூட இங்கே இன்னும் இல்லை. எங்களை இப்போவும் அவமானப்படுத்துகிறவங்க இருக்காங்க. பஸ்ஸில் ஏற்ற கூட யோசிக்கிறவங்க மனுஷங்களை நாங்கள் இப்போவும் பார்க்குறோம். இப்போ சொல்லுங்கள், என்ன மாதிரி ஒரு பொண்ணை உங்களால் நேசிக்க முடியுமா? மற்றவங்க கிட்ட அறிமுகப்படுத்த தான் முடியுமா என்று கேட்டாள் மகி தடாலடியாக. சிவா மௌனம் காக்க பரத்தை பார்த்து, என்னங்க உங்கள் ஃப்ரெண்ட் இப்படி யோசிக்கிறாரு என்று கேட்டாள் மகி. இல்லைங்க, அது யோசிக்கணும்ல என்று தயங்கினான் பரத். சங்கடப்படாதீங்க, நான் உங்களை தப்பாக சொல்லலை. என்னோட நிலையை நீங்களே நேரடியாக பார்த்தா திரும்ப திரும்ப வந்து தொல்லை பண்ண மாட்டீங்க. உங்களுக்கும் எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் ஏற்படாமல் இருக்கும்னு தான் காலையில் அப்படி பேசினேன். இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி உங்களால் எனக்கும் என்னால் உங்களுக்கும் தொந்தரவு இருக்காது. நான் கிளம்புறேன், நீங்கள் பார்த்து போங்க என்று மலர்ந்த முகத்துடன் கூறிவிட்டு மகி நகர முயல சிவா அவளை அழைத்தான். மகி, ஒரு நிமிஷம். அவன் அழைப்புக்கு நின்றவள் சொல்லுங்க என்றாள். இதை நான் எதிர்பார்க்கலங்கிறது உண்மைதான். ஆனால் நீ யாரா இருந்தாலும் என் நேசம் மாறாதுன்னு சொல்லத்தான் வந்தேன். உனக்கு என்னை பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத மட்டும் சொல்லு. எனக்கு வேண்டியது அதுதான் என்றவன் குரல் அடவாதத்தை பிரதிபலித்தது. உங்கள் ஃப்ரெண்டுக்கு நட்டு கலண்டுச்சுன்னு நினைக்கிறேன். அழைச்சிக்கிட்டு போய் புத்தி சொல்லுங்க என்றாள் மகி பரத்தை பார்த்து. இங்கே பாரு மகி, இப்படி ஒரு சமூகம் இருக்கிறது இப்போ உன்னை பார்க்குற வர என் நினைவில் கூட வரல. ஆனால் ஏற்றத்தாழ்வு காரணத்திற்காக என் நேசத்தை மாற்றிக்க என்னால் முடியாது. என் நேசம் நிஜம்தான், என்னை நம்பு. இங்கே பாருங்க, இப்போதான் எங்களை மாதிரி இளைய தலைமுறையை சேர்ந்தவங்க படிக்க வந்திருக்காங்க. எங்களோட வாழ்க்கை முறையை மாற்றிக்க நாங்கள் இப்போதான் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். எங்களை சில பேர் பள்ளி படிப்பை முடிச்சிருந்தாலும் அதுக்கு தகுந்த வேலைவாய்ப்பு இன்னும் இங்கு கிடைக்கல. அங்கங்கே படித்து அதுக்கேற்ற வேலைவாய்ப்போட சிலர் அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தி இருக்காங்க. ஆனால் மற்றவங்க எல்லாம் அப்படியே தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் எங்களை வழிநடத்த சரியான தலைமை இல்லை. நாங்கள் பார்வைக்கு கூட்டமாக தெரிஞ்சாலும் தனித்தனியாக தான் இருக்கோம். தனித்தனியாக இருக்கிறவங்களை எல்லாம் ஒன்றா சேர்க்கணும். எங்களுக்காக அரசாங்கம் கொடுக்குற சலுகைகளை சரியாக பயன்படுத்திக்க எங்கள் சமூகத்துக்கு நாங்கள் எடுத்து சொல்லணும். எங்களோட அடுத்த தலைமுறை சுயமரியாதையோட வாழ வழி ஏற்படுத்தி தரணும். நான் ஒருத்தி போராடி படிக்க வந்ததால தான் இங்கே இருக்க பசங்க படிக்க ஆரம்பித்தாங்க. என்னோட வெற்றி என்னோட மட்டும் இல்லை, என்னோட ஒட்டுமொத்த சமூகத்துக்குமானதாக பார்க்குறேன். இதில் சுயநலமாக யோசித்து இவங்களை விட்டுட்டு போக எனக்கு துளியும் இஷ்டமில்லை. என்னோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு என் வழியை விட்டு தள்ளி நில்லுங்க. மற்றவங்களால் நான் எத்தனையோ அவமானங்களை சந்திச்சிருக்கேன். என்னோட நாளைய சமூகம் அந்த அவமானங்களை சந்திக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கோங்க என்று விட்டு அங்கிருந்து வேகமாக சென்று விட்டாள் மகேஸ்வரி. அவள் சொல்வதையே பார்த்து கொண்டிருந்த சிவாவிடம் பரத், சிவா, எனக்கென்னவோ அவள் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள தொல்லை பண்ணாமல் இருக்கிறது தான் சரியாக இருக்கும்னு தோணுது. அவங்க எத்தனையோ கஷ்டப்பட்டு படிக்க வந்திருக்காங்க. நேசங்கிற பேரால் அவங்கள டைவர்ட் பண்ணுறது தப்புடா. இவங்களோட பேச்சை கேட்டியா? தான் மட்டும் படித்து முன்னேறணும்னு நினைக்காம தன்னோட சமூகத்துக்கு முன்மாதிரியாக இருந்து அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த நினைக்கிறாங்க. எனக்கு இப்போ அவங்க மேலே பெரிய மரியாதையே வந்துடுச்சுடா. நானெல்லாம் எதுக்கு படிக்கிறோம்னே தெரியாமல் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க எந்த மாதிரியான சூழ்நிலையிலிருந்து படிக்க வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது நாம் நல்ல சூழ்நிலையில் இருந்தும் முன்னேற யோசிக்காமல் இருக்கோமோன்னு தோணுது. உண்மைதான் பரத், நாம் இப்படி ஒரு சமூகம் இருக்கிறதையே மறந்துட்டோம். நமக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறோம். இன்னும் அடிப்படை தேவை கூட நிறைவேறாத இவங்களை பார்க்கும்போது நம்ம எல்லாம் எவ்வளவு சுயநலமாக யோசிச்சுக்கோம்னு தோணுது. ஆமாம்டா, எத்தனையோ சமூகத்தை பற்றின வாதங்களை நாம் தினமும் பார்க்கிறோம். அவங்க சரியா இவங்க சரியான்னு யோசிக்கிறோம். நாமெல்லாம் ஏற்றத்தாழ்வையே உடைஞ்சி அதை கடந்து வந்துட்டதா பெருமிதம் பொங்க கூட பேசுகிறோம். ஆனால் நம்மோடவே இருக்கிற இவங்களை பற்றி நினைச்சதே இல்லை. நாம் முன்னேற எத்தனை முனைப்பு காட்டுறோம். இவங்களை திரும்பி கூட பார்க்காம இருந்துட்டோம் இல்லை சிவா? பரத் மகி சொன்ன மாதிரி அவங்களையெல்லாம் வழி நடத்த சரியான ஆள் இல்லை என்றவன் மகி சென்ற திக்கை பார்த்தான். பின் யோசனையுடன் தன் இருசக்கர வாகனத்தை கிளப்பினான். பரத்தை பார்வையால் வண்டியில் ஏறும்படி ஜாடை செய்ய அவனும் ஏறி அமர்ந்தான்.
அந்த பகுதியை பார்த்தபடியே இருவரும் தாங்கள் தங்கியிருக்கும் அறைக்கும் போகும் வழியில் வண்டியை செலுத்தினான். அன்றிரவு வானத்தை வெறித்தபடியே மாடியில் தனிமையில் நின்றிருந்தான் சிவா. நண்பர்கள் வாங்கி வந்திருந்த சிற்றுண்டியை எடுத்து அங்கே வந்தான் பரத். சிவா என்றவன் அழைப்புக்கு திரும்பினான் சிவா. அவன் கையில் இருந்த சிற்றுண்டி தட்டை கொடுத்துவிட்டு, என்ன முடிவெடுத்திருக்க சிவா என்றான் பரத். என் முடிவில் மாற்றம் இல்லடா. என்ன மச்சி இப்படி சொல்கிற? அவங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கப்புறம் அவங்கள தொல்லை பண்ணுறது சரியாக இருக்குமான்னு சொல்லு. வேணாண்டா. இல்லடா, நான் தொல்லை பண்ண நினைக்கல, உதவ நினைக்கிறேன். அவளுக்கு துணையாக இருக்க விருப்பப்படுறேன். அவளோட லட்சியம் ரொம்ப உயர்ந்தது. அதை செய்ய அவளுக்கு நிச்சயம் உதவியும் ஆலோசனையும் தேவைப்படும். நாம் கூட இருந்தால் அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அது சரிதான், ஆனால் அவங்க அதை ஏற்றுக்கணுமே. அதெல்லாம் ஏற்றுக்குவா, நான் பேசிக்கிறேன், என்னவோ பண்ணு என்ற பரத் கையில் இருந்த சிற்றுண்டியை ரசித்து உண்ணத் தொடங்கினான். சிவா, இந்த நகரம் எத்தனையோ பிரகாசமாக தெரியுது பரத். ஆனால் இந்த பிரகாசத்துக்கு மத்தியில் அவங்க எல்லாம் இருளில் வாழ்கிறாங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இதை பற்றி இதுவரை யாருமே பெருசாக பேசாமல் இருந்துட்டாங்க. இனி நாம் பேசணும் பரத். இவங்களோட வாழ்வியல் சிக்கலை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணுறது சிவா? ஏதாவது பண்ணணும். அதை பற்றி கலந்து பேசுவோம். நம்ம கையில் பொது ஊடகம் இருக்குது. அதை வச்சு நிறைய நல்ல காரியங்கள் பண்ண முடியும். பண்ணுவோம், எல்லோரும் சேர்ந்து பண்ணுவோம். மகியோட அவளுக்கு துணை நிற்போம் என்ற சிவா அடுத்த நகர்வு பற்றிய சிந்தனையில் மூழ்கினான். அவனை தொந்தரவு செய்யாமல் அங்கிருந்து சென்றான் பரத். மறுநாள் பேருந்திலிருந்து இறங்கிய மகியை அணுகினான் சிவா. ஹாய் மகி, குட் மார்னிங் என்றவன் புன்னகை ததும்பிய முகம் மகியை வியப்புக்குள்ளாக்கியது. அவனையே பார்த்தாள். அவனோ, உன்னோட உணர்வுகளை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் மகி. உன்னோட நிலையிலிருந்து பார்க்கும்போது என்னோட அணுகுமுறை தப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் என்னோட விருப்பம் தப்பில்லை. அதனால் என்னால் என் விருப்பத்தை மாற்றிக்க முடியாது. ஆனாலும் உன்னோட உணர்வுகளை நான் மதிக்கிறேன். உன் படிப்பு, வேலை, லட்சியம் எல்லாத்துக்கும் உனக்கு துணையாக இருக்க விரும்புகிறேன். உன் சமூகத்தோட வளர்ச்சிக்கு என்னால் செய்ய முடிஞ்ச உதவிகளை செய்வேன். நாம் எல்லோரும் சேர்ந்து செஞ்சால் அதுக்கான பலன் நல்ல விதமாக கிடைக்கும் மகி. எங்களை பிரித்து பார்க்காத. நாம் எல்லாரும் இந்த உலகத்தில் வாழத்தான் வந்திருக்கோம். ஒருத்தருக்கொருத்தர் துணையாக இருக்கணும். என்னை இப்போ உன் நண்பனாக ஏற்றுக்கோ மகி. இந்த நட்பு உனக்கு நேசமாக மாறுமோ இல்லை என் நேசம் நட்பாக மாறுமோ அதை பற்றி இப்போ யோசிக்க வேண்டாம். அதை காலத்தோட கையில் கொடுத்திடுவோம். எனக்கு இப்போ உன்னோட நட்பு கிடைக்குமா என்று கேட்டான் சிவா. அவனை புன்னகையுடன் பார்த்த மகி அவனின் நட்பை ஏற்க தன் கரங்களை நீட்டினாள். நாமும் நம் நேசக்கரத்தை நீட்டுவோம். வாங்க.